ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் நீயோ துக்கமான ஒரு விஷயத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நடந்த துயர நிகழ்வுகளையே நினைத்து வருந்தி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இல்லாத ஒன்றுக்காக, நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் நீ வருத்தப்படுகிறாய். ஆம், நீ ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி? பார்க்கும் எல்லாம் வேண்டும் என்று குழந்தை கேட்கத்தான் செய்யும். ஆனால் அம்மாவான எனக்கு தெரியும் உனக்கு எதை தர வேண்டும் என்று. நிலைக்காத எண்ணங்களை கொண்டு உன் மனதை நிரப்பி வைத்திருக்கிறாய். எது வேண்டும் என்பதில் உனக்கான ஆழமான ஒரு சிந்தனையை நீ உருவாக்கிட வேண்டும். நான் உன்னிடம் பலமுறை கூறிவிட்டேன், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் என்று. ஏன் இதை மறுபடியும் கூறுகிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியைப் போல் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒன்று தெரியுமா கண்மணி? பார்ப்பவர்கள் எல்லாம் உன்னை ஐயோ பாவம் என்று கூறுவதால் எந்த பலனும் இல்லை. வாழ்க்கை முழுவதும் நீ ஐயோ பாவமாக அந்த நிலையிலேயே இருந்து விடுவாய். பார்ப்பவர்கள் உன்னை பார்த்து புன்சிரித்து நலமா என்று விசாரிக்க வேண்டுமா? என்னாச்சு என்று கேட்க வேண்டுமா? நலமோடு வாழ வழி சொல்கிறேன், கேள். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதை உனக்குள் வைத்திருந்து அம்மாவிடம் கூறிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கச் சென்று விடு. துன்பமில்லாத மனிதர்கள் இங்கு எவரும் இல்லை. ஆனால் எல்லோரும் எல்லா விஷயத்தையும் வெளியே காட்டிக்கொண்டு இப்படி பித்து பிடித்தது போல் அலைவதும் இல்லை. நீயும் மாறிவிடு தங்கமே. நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல் தரும் விஷயங்களையே தேர்வு செய்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய்? 1000 விஷயங்கள் நன்மை தரும், ஆனால் இரண்டொரு விஷயங்கள் தீமையை கொடுக்கத்தான் செய்யும் வாழ்க்கையில். ஆனால் மனம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த இரண்டொரு கஷ்டமான விஷயங்களை தூக்கி தலையில் வைத்து கொண்டு இருக்கவே ஆசைப்படும். அந்த ஆசைக்கு நீ இணங்கிவிட்டால் மனம் போன போக்கில்தான் போவாய். உனக்கு நினைத்து பார்த்து சந்தோஷப்பட 1000 விஷயங்கள் இருக்கிறது. அதை அடிக்கடி திரும்ப திரும்ப நினைத்து பார்த்து சந்தோஷத்தை வரவழைத்துக்கொள்.
எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்தேயானால் சந்தோஷமான விஷயங்களையே ஈர்த்து கொண்டிருப்பாய். காந்தம் என்று அம்மா கூறியிருக்கிறேன் அல்லவா உன்னை? ஈர்த்துக்கொள். எது உனக்கு நல்லதோ அதை மட்டும் ஈர்த்துக்கொள். நான் அடிக்கடி கூறுவது எதற்கும் கலங்காதே, வருந்தாதே, தைரியமாகவும் நம்பிக்கையோடும் செயல்படு என்று. உன் கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். சந்தேகப்பட்டு கொண்டே இருக்காதே. என்னையும் சந்தேகப்பட்டு விட்டால் நீ யாரிடம் போய் விடுவாய்? யாரிடம் அடைக்கலம் இருப்பாய்? நான் செய்வேன் என்ற நம்பிக்கையில்தானே என்னிடம் வந்தாய். செய்வேன், தாமதமானாலும் தப்பாமல் தருவேன் தங்கமே. உன் நேர்மையான செயல்களுக்கும் உழைப்பிற்குமான பலன்கள் என்றுமே வீணாகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் உன் கடமைகளைச் செய். உன்னுடைய காரியம் கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நான் இருக்கிறேன் தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.